வணக்கம். சான்றோர் நேர்காணல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் சந்திக்கவிருப்பவர் திருச்சியின் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை துணை வேந்தராக இருந்தவர் டாக்டர் கே. மீனா அவர்கள். சிஸ்டர் அவர்கள் முதல் பெண் கோல்டு மெடலிஸ்டாகவும் முதல் பெண் துணைவேந்தராகவும் அந்த பல்கலைக்கழகத்திற்கு பெருமை சேர்த்தவர். 14 வருடங்களாக ஒரு விமென்ஸ் காலேஜில் பிரின்சிபலாக இருந்தவர். 25 வருட ஆசிரிய அனுபவம் பெற்றவர். 13 புத்தகங்கள் வெளியிட்டவர். தமிழ்நாடு அரசாங்கத்தினால் இளம் விஞ்ஞானி என்ற விருது பெற்றவர். பல மாநில, தேசிய, சர்வதேச அளவில் விருதுகள் பெற்றவர். தற்போது அவர் NAAC pier டீமின் சேர்பர்சனாக இருக்கிறார். உங்கள் அனைவரின் சார்பில் அவரை மனமாற வரவேற்கிறேன். வணக்கம். ஓம் சாந்தி சிஸ்டர்.
வணக்கம். ஓம் சாந்தி.
பாரதியார் ஒரு புதுமை பெண்ணா ஒவ்வொரு பெண்ணும் இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருந்தாரு. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு பாடி வச்சிருக்காரு. உங்களை பத்தி உங்க தெரிஞ்சுக்கும் போது உங்களுடைய அந்த இவ்வளவு அதிகமான அச்சீவ்மெண்ட்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெண்ணா இருந்து படிப்படியா முன்னேறி ஒரு துணைவேந்தர் அளவுக்கு வந்து ஒரு பெரிய கல்லூரி, ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தை நீங்க வந்து மேன்மைப்படுத்தி கொண்டு வந்திருக்கீங்க போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாவும் இருக்கு. ஒரு பெண்ணா இருந்து இத்தனை படிக்கட்டுகள் நீங்க ஏறி வரும்போது நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த அனுபவங்களை நான் உங்ககிட்ட இருந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோட இருக்கும். சொல்ல முடியுமா?
நிச்சயமா ரொம்ப மகிழ்ச்சி. பெண் முன்னேறினால் சமுதாயம் முன்னேறுகிறது அப்படிங்கிறது எல்லாருமே சொல்ற, நிச்சயமா ஒத்துக்கொள்ள வேண்டும்.
ஒத்துக்கொண்ட விஷயம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்கூல் டேஸ்ல இருக்கும் பொழுது ஒரு இன்ஜினியர் ஆகணுன்ற ஒரு கனவு இருந்தது. ஆனால் அது அப்போ வந்து எனக்கு உடனடியாக நிறைவேறல. ஏன்னா நான் ஃபிசிக்ஸ் தான் படித்தேன்.
ம்.
ஸோ அப்புறம் நான் திருமணத்துக்கு பிறகு ஆஃப்டர் மேரேஜ் என்னுடைய மாமனார் திருச்சிராப்பள்ளியினுடைய கல்வி தந்தை அவர் ஆடிட்டர் சந்தானம் அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு அண்ணா யூனிவர்சிட்டியில் மாஸ்டர்ஸ் டிகிரி இன் இன்ஜினியரிங் கிடச்சிது.
ஓகே. ம்.
ஸோ அப்போ அதை கட்டாயமாக நான்
படிச்சாகணும்னு அவங்க உற்சாகப்படுத்தினாங்க.
கல்யாணம் முடிஞ்சு எனக்கு குழந்தை இருந்தால் கூட அதுக்கப்புறம் போய் அதை சேர்ந்து எம்இ முடித்து அதுலேயே பிஹெச்டியும் கம்ப்யூட்டர் சயின்ஸில் படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு கிடச்சிது அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியோ ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியை வந்து நம்ம பார்க்கவே முடியாது.
இல்ல இல்ல. ம்.
ஏன்னா இப்போ ஆராய்ச்சி, அதிலும் குறிப்பாக பெண்கள் ஆராய்ச்சியில் ஈடுபடும் போது ரொம்ப வந்து எப்படி சொல்றதுன்னா ஊக்குவிப்பதற்கு அதிக பேர் கிடையாது. ஐயோ கம்ப்யூட்டர் சயின்ஸில் டாக்டரேட்டா ரொம்ப கஷ்டமா இருக்குமே இப்படிலாம் சொன்னவங்க தான் அதிகம்.
ம். ம். இல்லையா?
மாமனார், என்னுடைய கணவர், என்னுடைய பெற்றோர் எல்லாரையுமே என் குழந்தையும் சேர்த்து தான் சொல்லணும்.
ஓ, ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஓகே.
எல்லாருடைய ஒரு ஒரு ஊக்குவிப்பல், என்கரேஜ்மெண்ட் தான் இதெல்லாம் படிக்க முடிஞ்சுது.
ம்.
ஸோ ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து அப்போ நிறைய பேர் கிடையாது, குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் ஒரு சிலர் மட்டும்தான் இருந்த காலகட்டத்தில் PhD வாங்க முடிஞ்சுது.
ம். ம். ம்.
அப்புறம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில தான் நான் வந்து MSc ஃபிசிக்ஸில் கோல்டு மெடலிஸ்டாக இருந்தபொழுது நான் நினச்சி கூட பார்க்கல, அதே யூனிவர்சிட்டியுடைய முதல் செட்டு மாணவி, இதே பல்கலைக்கழகத்துக்கு நம்ம துணைவேந்தராக வருவோம் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
ம். துணைவேந்தரா ஆகுங்க. ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்.
கனவு காணுங்கள்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் கனவு கண்டேன். பட் அந்த கனவை நனவாக்குவதற்கு, நிஜமாக்குவதற்கு உழைப்பு அதிகமாக தேவை.
ம்.
ஏன்னா பெண்கள்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுபாவத்திலேயே ஒரு குணத்திலேயே வந்து கடின உழைப்பு பெண்கள்கிட்ட இருக்கும்.
ம்.
இப்போ வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வெளியில போய் வேலைக்கு போறவங்களும் கட்டாயமா வந்து பெண்கள் வந்து கடின உழைப்பு, எல்லோரையும் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, சாதிக்கின்ற ஒரு குணம், சாதித்தே தீர வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம், இதெல்லாம் வந்து பெண்களுக்கு.
ம். என்ற வைராக்கியம், உறுதி எல்லாம் வேணும். ம். ம்.
அதனால்தான் மனதில் உறுதி வேண்டும்னு சொல்லியிருக்காங்க.
வேண்டும். ம். பாடி வச்சிருக்காங்க. இப்ப இந்த முன்னேற்ற பாதையில உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. அத வந்து உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட்டாவே அமைஞ்சதா? ஏதாவது தடைகற்கள் கூட வந்ததா? அந்த தடைகளை நீங்க எப்படி தாண்டினீங்க? அதுக்கு அந்த எங்க அந்த குடும்பத்தாரை தவிர வேற யாரையாவது நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? பெரிய உங்களுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணவங்க, நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, வெளிநாட்டை சேர்ந்தவங்க, அந்த மாதிரி யாருடைய இன்ஸ்பிரேஷன் ஆகுது உங்களுக்கு கிடைச்சதா?
என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரை வந்து நம்ம ரோல் மாடல்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா ஒரு மாணவர்களோடு இருந்து மாணவர்களுடைய எண்ணத்தை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு அந்த வகையில பார்க்கும்போது நான் எடுத்துக்கொண்ட ரோல் மாடல் வந்து நம்முடைய மறைந்த மக்கள் ஜனாதிபதி, எல்லோராலையும் போற்றக்கூடிய டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். இப்போ வந்து நம்முடைய மாண்புமிகு இந்திய பிரதமர் honourable prime minister Narendra Modiji அவர்களும் நம்முடைய இந்தியா வந்து make up India, start up India என்று இளைஞர்களை, அதிலும் குறிப்பாக பெண்கள் நன்றாக இருந்தால்தான் நாட்டின் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு வாக்கியம், அவர் சொன்ன வாக்கியம் வந்து இப்போ நிஜமாவே பெண்கள் எல்லா துறையிலும் இருக்காங்க இன்னைக்கு.
ம். ம். சமுதாயம், நாடு முன்னேறும்.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு துறையிலையும் வந்து பெண்கள் அதிகமா இன்னும் வரணும்.
ம். ம்.
அந்த அந்த ஒரு ஆசை, அந்த ஒரு கனவு நிறைவேற வேண்டும்.
அது எளிதானது அப்படின்றத நீங்க உறுதியா சொல்றீங்க.
இல்ல, எளிதானதுங்கிறது முடியும்.
முடியும், முடியும் அப்படின்றீங்க.
ஆனா அது எதுவுமே எளிதா கிடைக்காது.
ம்.
இப்ப நீங்க கேட்டீங்க, ஒன்றை பெற வேண்டும் என்றால் ஒரு நிறைய இழக்க வேண்டியிருக்கும்.
அதான் கடின உழைப்பு இருக்கணும். ம். கடின உழைப்பு இருக்கணும். ம்.
அதாவது ஒன்றை அடைய வேண்டும்னா நம்ம நிறைய அதுக்காக வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் கூட நம்ம வந்து அதையெல்லாம் தடைக்கற்கள்னு சொல்ற மாதிரி அதை படிக்கற்களா மாற்றணும்.
விஷயங்களை விட்டு கொடுக்கணும். மீறி போகணும்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கோல் செட்டிங், அதாவது இந்த நாம் அடைந்தே தீர வேண்டும் என்ற அந்த நோக்கில் நாம் பயணம் செய்தால் கட்டாயமாக எந்த தடையும் நாம் தூக்கி எறிந்துவிட்டு அதில் வெற்றி பெறலாம்.
ம். ம். வெற்றி நிச்சயம். ம்.
தன்னம்பிக்கைங்கிறது பெண்களுக்கு நிச்சயமாக உண்டு.
ம். நீங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் துறையில வந்து ரொம்ப அதிகமா படிச்சும் இருக்கீங்க, அதை வந்து படிக்க வச்சும் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது டெக்னாலஜி எந்த அளவுக்கு இந்த தொழில்நுட்ப துறை, அப்புறம் இந்த கம்ப்யூட்டர், இந்த சாதனங்கள் கல்வி முறையில வந்து அதிகமான அச்சீவ்மெண்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு? அதாவது ஒரு ஆசிரியரை வந்து ஒரு கம்ப்யூட்டர் ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? ஆசிரியரோட இடத்த வந்து இந்த டெக்னாலஜி எடுத்துக்கொள்ள முடியுமா?
நீங்க ரெண்டு விதமான கேள்விகள் கேட்டிருக்கீங்க.
அதை பற்றி சொல்லுங்க.
அதுல வந்து ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இன்னைக்கு கம்ப்யூட்டர் இல்லாம நம்ம இருக்க முடியாது. இந்த ஒரு நவீன உலகில் தொடர்பு கொள்வதற்கு, தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு, சேகரிப்பதற்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன்னு சொல்றோம். ஸோ அதுக்கு நிச்சயமா computer, world wide web, internet இதெல்லாம் தேவைப்படுகிறது. ஆனால் ஒரு ஆசிரியரை எந்த காலத்திலும் யாராலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
குருகுல காலத்துல இருந்து.
ஒரு கம்ப்யூட்டரால ஒரு டெக்னாலஜி, கம்ப்யூட்டருங்கிறது ஒரு மிஷின்.
ம்.
ஆனால் ஆசிரியர் என்பவர் ஒரு குரு.
ம்.
அன்றைக்கு வந்து குருகுல வாசம் இருந்தது. அந்த குருகுல கல்வியில பார்த்தோம்னா ஆசிரியர் மாணவர் உறவு இது ரொம்ப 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 நெருக்கமாக இருந்தது. அந்த இடைவெளி ஏற்படக்கூடாது என்பதுதான் எல்லாருடைய விருப்பம். ஸோ கம்ப்யூட்டரும் அந்த டெக்னாலஜியும் அந்த மாடர்ன் டிவைசஸும் வகுப்பறையில கிளாஸ் ரூம்ல சொல்லிக் கொடுக்கும்போது அதை யூஸ் பண்றது ஒரு டூல் தான். ஜாய்ஃபுல் லேர்னிங்னு சொல்ற மாதிரி ஒரு கற்றுக்கொள்வதை கற்றலில் இனிமை என்று சொல்லுவார்கள்.
ம். ம்.
அதற்கு கம்ப்யூட்டரை வந்து இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் பயன்படுத்துறாங்க. ஒரு ஃபெசிலிட்டேட்டரா இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம் டீச்சிங் ப்ராசஸ் அப்படிங்கிறதே லேர்னர் சென்ட்ரிக், அதாவது டீச்சர் சென்ட்ரிக்கா இருந்தது போக லேர்னர் சென்ட்ரிக்கா இருக்கு.
ம்.
ஸோ ஒரு வகுப்பறையிலையும் சரி, வகுப்பறையும் தாண்டி இன்னைக்கு மாணவர்கள் பயிற்சி எடுத்துக்கொள்வதற்கு, கற்றுக்கொள்வதற்கு, அதிகமாக தெரிந்து கொள்வதற்கு ஆசிரியர்கள் இந்த கம்ப்யூட்டரையும் அந்த டெக்னாலஜிக்கல் டிவைசஸையும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து.
அப்போ வந்து டீச்சரை வந்து டீச்சர்னு சொல்லாம, ஆசிரியர் வந்து ஆசிரியர்னு சொல்லாம ஒரு ஃபெசிலிட்டேட்டர் அப்படின்னு சொல்லலாம். வழி நடத்துபவர், உதவி செய்பவர், கற்றுக்கொள்ள உதவி செய்பவர். முன்னாடி வந்து வெறுமனே டிக்டேட்டிங் மட்டும் இருந்தது இல்லாம.
இல்லை, அப்படி இல்லை. இப்போ டீச்சர் அப்படிங்கிறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைடு.
ம்.
ஸ்கூல்ல படிக்கிற ஒரு குழந்தைய எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க அதிக நேரம் எங்க செலவிடுறாங்கன்னா ஆசிரியரோட தான், டீச்சரோட.
ஆமா.
காலேஜ் வந்ததுக்கப்புறம் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது.
ம்.
ஆனால் காலேஜ் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய வந்து ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதையோடு சேர்த்து புத்தகங்களை வாசிப்பது, நிறைய செய்திகளை கேட்டுக்கொள்வது, இந்த மாதிரி நிறைய வந்து இன்ஃபர்மேஷனை வந்து கேதர் பண்ணணும்.
ம். ம்.
எந்த அளவுக்கு நம்ம இன்ஃபர்மேஷனை வந்து கேதர் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய அறிவை விரிவு செய்ய முடியும். அறிவை விரிவு செய் அகண்டமாக்க என்பதுதான் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் கண்ட கனவு.
ம். ஆ.
ஸோ எந்த அளவுக்கு நம்ம புத்தகங்கள் வாசிக்கின்ற பழக்கம் வந்து இப்போ குறைந்து போய்விட்டது என்ற ஒரு ஏக்கம் கூட எனக்கு எப்பயுமே இருக்கும். புத்தகங்களை வாசிக்கிறதை விட எப்பயுமே கம்ப்யூட்டரை கையில வச்சுட்டு நம்ம தகவல்களை சேகரிப்பதற்கு மட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜியை தேவைப்படும் போது மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும்.
ம். ம். இப்போ இந்த டெக்னாலஜி இந்த காலத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அது பள்ளி பருவத்தை விட அதிகமா கல்லூரி காலத்துல வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. டெக்னாலஜியை வந்து சார்ந்து இருக்கிறது. அதை வந்து படிப்புக்காகவும் விஷயங்களை சேகரிக்கிறதுக்கும் தவிர மற்ற விஷயங்களுக்கு அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு விஷயத்த நீங்க சொன்ன வாசிக்கிறத நேசிக்கணும் அப்படின்ட்டு. ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு அவங்க படிக்கிறதுக்குன்னா ஒரு ஆழ்ந்த ஒரு கான்சென்ட்ரேஷன் வேணும். மனசு அதுல லைக்க வச்சு அப்பதான் அதை வந்து கிரகிக்க முடியும் அதுக்குள்ள இருந்து. ஆனா இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸ், அது ஸ்கூல் லெவல்ல இருந்தாலும் சரி, இல்ல கல்லூரி லெவல்ல அளவுல இருந்தாலும் சரி, அங்க கான்சென்ட்ரேஷன், அதாவது மனசு ஒன்றி அதுல போக முடியலன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, கான்சென்ட்ரேஷன் ப்ராப்ளம். அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது கட்டாயமா ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரை வச்சுட்டு வந்து நம்ம வந்து எப்போ யாராவது ஒருத்தர் பேசிட்டு இருந்தோம்னா கையில வந்து செல்போன் ஏதாவது ஒன்றை வச்சு வாட்ஸ்அப் கொடுக்கறதோ அல்லது மெசேஜ், இந்த மெயில், இதெல்லாம் வந்து தேவைதான்.
இதுதான் இந்த காலத்து பசங்களோட பெரிய விஷயம்.
அதாவது இப்போ வந்து நம்ம டிஸ்டன்ஸ்ல இருக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு ஒரு செய்தியை வந்து உடனே அனுப்பணும்னா அதுக்கு மெயில் தேவை. அதே மாதிரி ஒரு சின்ன மெசேஜ்னா வாட்ஸ்அப் தேவை. நான் இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
இப்போ நம்ம ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கவங்கள உடனடியாக தொடர்பு கொண்டு ஒரு விஷயத்தை நம்ம வந்து பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஃபேஸ் டைம் தேவை.
ம். பகிர்ந்து கொள்ளணும். ம்.
இதெல்லாம் தேவைதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா தேவைப்படும் நேரத்துல தான் நம்ம பயன்படுத்தணும். புத்தகங்களை வந்து இருக்கிற செய்திகளை வந்து நம்ம எப்பயுமே நம்ம எடுத்துக்கொண்டு செல்லலாம். நம்மோடு வருகின்றவை புத்தகங்கள், நம்மோடு வருகின்றவை நம்முடைய குடும்ப நண்பர்கள், பெற்றோர்கள்.
ம்.
இதெல்லாம் நம்ம மறந்து டெக்னாலஜிலேயே எப்பயுமே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்குள்ள வருவாங்க, சாப்பிடும்போது கூட கையில வந்து அவங்க செல்போனு, கம்ப்யூட்டர், ஐபேடெல்லாம் வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு வந்து நம்ம டெக்னாலஜியில வந்து நம்மை ஈடுபடுத்தி கொள்வது ஒரு ஒரு நிலையில நம்ம நிறுத்திக்கணும். அதுக்கு மனதை ஒருநிலைப்படுத்தணும், கான்சென்ட்ரேஷன். அதுக்கு தான் தியான பயிற்சி அவசியம், ரொம்ப அவசியம்.
ம். ம்.
மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து கவனச்சிதறல் இருக்காது. இந்த டைவர்ஷன், ஒன்றை பேசும்போது மற்றொன்றை பற்றி நம்ம யோசிப்பதை நம்ம நிறுத்திடுவோம். இது ரொம்ப ரொம்ப அவசியம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு இது ரொம்ப தேவை.
இப்போ நீங்க வந்து தியான பயிற்சி அப்படின்னு சொன்னீங்க. இப்போ உள்ள அந்த மாணவர்கள், அதாவது யூத் நம்ம சொல்றோம், இளைஞர்கள் அதிகமா ரூம்ல உட்காந்து இல்லைன்னா கம்ப்யூட்டருக்கு முன்னாடி, இல்லைன்னு நீங்க சொல்ற மாதிரி மொபைல் போன், இது கூட தான் நிறைய நேரத்தை அவங்க வந்து செலவழிக்கிறாங்க. வெளியில போய் விளையாடுறது, பள்ளி பருவத்துல கூட கம்மியாயிடுச்சு. கல்லூரிகள்ல அந்த விளையாடணும், வெளியில போய் அவுட்டோர் கேம்ஸ் அது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அதனால ஒபேசிட்டி, அதாவது உடல் பருமன் ஆறுது, அப்புறம் சின்ன வயசுலயே டயபெட்டிக், அந்த மாதிரி சில பிளட் ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் வருது. அப்ப இந்த தியான பயிற்சி அதை வந்து எப்படி இவங்க கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்றது? இது வந்து ஒரு புராண கால விஷயம் இல்ல, இது வந்து வயசானவங்களுக்காக அது இல்ல அப்படின்றத வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். இப்போ நீங்க ஒரு துணை வேந்தரா இருந்திருக்கீங்க. அனுதினமும் பசங்களோட, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுங்க கூட, மாணவர்கள் கூட, பல வயது உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட நீங்க வந்து பேசியிருக்கீங்க, அவங்கள வந்து நீங்க வாட்ச் பண்ணிருக்கீங்க. அந்த மாதிரி உள்ள நிலைமையில உள்ள அந்த ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு நீங்க எப்படி இதை சொல்றீங்க, தியான பயிற்சி பண்ணணும், அதெல்லாம் எந்த அளவுக்கு எப்படி அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, அதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும்.
நீங்க நிறைய, அதாவது ரெண்டு விதமான விஷயங்களை கேட்டிருக்கீங்க, ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கவனச்சிதறல் இல்லாமல் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தும் போது, தியான பயிற்சியில ஈடுபடும் பொழுது நாம் செய்கின்ற செயலை சிறப்பாக செய்வோம்.
ம்.
இன்னைக்கு காலையில எழுந்து இந்த ஒரு ஒர்க் நம்ம முடிக்கணும் அப்படின்னா கட்டாயமாக அது நிறைவேறும். உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப கரெக்ட். ஏன்னா உட்கார்ந்த இடத்துலயே இன்னைக்கு வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் இது போன்ற உணவு வகைகளை சாப்பிட்றது, நம்ம உடலுக்கு என்ன தேவையோ நல்ல சத்தான உணவு வகைகளை எடுத்துக்கிறது, பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது மார்னிங் காலை உணவை தவிர்ப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உடற்பயிற்சி வந்து கட்டாயம் அவசியம்.
ம். ம். ம்.
ஸ்கூலுக்கு போடி விளையாடு பாப்பான்னு அன்னைக்கே சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பேகை வச்ச உடனே படின்னு சொல்றதுக்கு பதிலா விளையாடிட்டு வந்து படிக்க சொல்றது. நாங்கெல்லாம் அப்படிதான் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது கட்டாயமா இந்த டைம் 1 hour விளையாடணும் வரணும் அப்படின்ற வந்து படிக்கணும்.
மாலை முழுதும் விளையாட்டு. ம். ம்.
ஸோ இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து கொஞ்சம் உடற்பயிற்சியில வந்து இன்னும் அதிக கவனம் செலுத்தணும். அப்பதான் அந்த ஒபிசிட்டி போன்ற ப்ராப்ளங்கள்லாம் வந்து நோய்கள்லாம் தாக்காம இருக்கும்.
ம்.
ரொம்ப அவசியம். நல்லா ஓடணும், பிரிஸ்கா இருக்கணும், ஆக்டிவா இருக்கணும். அப்படிங்கும் பொழுது நல்ல ஒரு உடற்பயிற்சி தேவை. பெண்களுக்கு ரொம்ப குறிப்பா நான் இந்த இடத்துல சொல்றேன், பெண்களுக்கு எவ்வளவோ வந்து அவங்களுக்கு வேலை வந்து வீட்டையும் பார்த்துக்கணும், வெளியில போறவங்களுக்கு வீட்டையும் வெளியிலையும் பேலன்ஸ் பண்ணணும். ஸோ எப்படி இருந்தாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, நான் விசியா இருந்த போதும் சரி, அதுக்கப்புறம் இப்போ ஒரு கல்வியாளருங்கிற முறையிலையும் ஒரு பெண் என்ற முறையிலையும் சமுதாயத்துல வந்து ஒரு அக்கறை கொண்டுள்ள பெண் சமுதாயம் முன்னேறணும் அப்படின்னா பெண்கள் தங்கள் உடம்பை பார்த்துக்கணும்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கணவரை பத்தி கவலைப்படுவாங்க, குழந்தைகளை பத்தி கவலைப்படுவாங்க, அவங்கள பத்தி கவலைப்படவே மாட்டாங்க. ஸோ அந்த நிலை மாற வேண்டும். நம்ம வந்து மினிமம் எனக்கு ரொம்ப வேலை இருக்கு, நான் வீட்டு வேலை செய்யறதே போறோம் அப்படின்னு நினைக்க கூடாது.
ம்.
ஸோ இந்த மன மாற்றம் தேவை. Change of our mind change ஆகணும்.
ம்ஹ்ம்.
எப்படின்னா கட்டாயமா வந்து ஒரு 20 நிமிடமாவது பெண்கள் நடைப்பயிற்சியை மேற்கொள்ளணும் முதல்ல.
ம்.
நிச்சயமா வந்து தியான பயிற்சி அவசியம் காலையில.
ம்.
மாலை நேரத்தில் நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு 20 நிமிடமாவது அவர்கள் வந்து நடைப்பயிற்சி, வாக்கிங் இருந்தால்தான் எந்த நோயும் வந்து நம்மளை
ம். ம்.
தாக்காம இருக்கும்.
தாக்காமல் இருக்கும்.
ம்.
அதுக்கு நிறையவே பழமொழிகள்லாம் இருக்கு, சான்றோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க கேட்ட மாதிரி சத்தான உணவு வகைகளை சரியான நேரத்தில் சாப்பிடணும்.
ம்.
நிறைய ஸ்கிப் பண்றதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ஒரு வேளை உணவையை ஸ்கிப் பண்ணிடுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது.
ம். அதிகமாயிட்டு போயிடுது. ம்.
So balanced diet. So இது மாதிரி இருக்கும் பொழுது யூத்துக்கு நான் வந்து துணைவேந்தராக இருந்தபோது 8 டிஸ்ட்ரிக்டை வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் வந்து இருக்கின்ற மாணவர்களை சந்திக்கும் போதெல்லாம் நான் சொல்கின்றது அவங்களுக்கு வந்து ஹெல்த் ஹைஜீன்.
ம்.
அதே மாதிரி கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொன்னது வந்து பர்சனல் ஹைஜீன்.
ம்.
ஸோ அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்கள் சுகாதாரம், பெண்ணின் சுகாதாரம் என்பது பாரதத்தை பெருமைப்படுத்தும்.
ம்.
ஸோ அதுக்கு தான் நம்முடைய ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் வந்து நிறைய திட்டங்களை வந்து இன்னைக்கு, அதாவது சேவ் கேர்ள் சைல்டு, ஸோ அந்த மாதிரி பெண் குழந்தைகளுக்காக, பெண்களுக்காக, பள்ளியில் இருக்கிற பெண்கள், அதே மாதிரி கல்லூரியில் படிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இன்னைக்கு பெண்கள் சுகாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அட்டென்ஷன்.
ம். ம். ஸ்வச்ச பாரத் அபியான். ம்.
விமன்ஸ் எஜுகேஷன், விமன்ஸ் எம்பவர்மெண்ட்னு சொல்கிறோம். எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து எஜுகேஷன் ஒரு பக்கம், எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ், இது ரெண்டும் சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து விமன் எம்பவர்மெண்ட், முழுமையாக பெண்கள் வந்து ஒரு திறனை அடையக்கூடிய நிலையை வந்து வரும். ஸோ இது எல்லாத்துக்கும் பேஸ் என்ன அப்படின்னு சொன்னால், கட்டாயமாக வந்து இன்னைக்கு நிறைய கோர்சஸ் வந்து சர்டிஃபிகேட், டிப்ளமா, பல நிலைகளில் வந்து நம்ம கோர்சஸ் பார்க்குறோம். மெடிடேஷன், அதுக்கப்புறம் வந்து இப்போ யோகா, ஃபிசிக்கல் எஜுகேஷன், இந்த மாதிரி இருக்கிற வந்து சான்றிதழ் படிப்புகள், பட்டய படிப்புகள் எல்லாம் வந்து எந்த கோர்ஸ் படித்தாலும் அவங்க எடுத்து படிக்கணும்.
ம். ம். ம்.
ஈவன் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் கூட படிக்கிறதுக்கு இதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
ஸோ இந்த வாய்ப்பை வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் கூட பயன்படுத்திக்கணும்.
நீங்க வந்து சொன்னீங்க விமன் எம்பவர்மெண்ட், அதாவது மகளிர் வந்து தங்களுடைய சக்தி விட்டு அந்த இதுல வந்து அதிகமாக இருக்கணும், தன்னைத்தானே சுயத்தை வந்து சுயத்துக்கு சக்தி கொடுத்து தன்னையும் ஆண்டு சமுதாயத்துக்கும் செய்யணும்னு சொன்னீங்க. இந்த சமயத்துல நான் வந்து பிரஜாபிதா பிரம்மகுமாரி ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தை பத்தி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த விஸ்வவித்யாலயத்தை வந்து ஜானகி தாதிஜி அவங்க வந்து 102வது வயசுல இப்ப இருக்காங்க. அவங்க தான் இதை வந்து அவங்க தான் இதோட சீஃப் பர்சன். இந்த ஆர்கனைசேஷன் வந்து முழுக்க முழுக்க பெண்களால வழிநடத்தி கடந்த 80 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு என்ன தோணிருக்குன்னு?
இங்கே வந்ததே வந்து இப்போ ஒரு பாக்கியம், பெருமை. இங்கே வரணும் அப்படின்னு அவங்கள பார்த்ததே வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். அவங்களே வந்து ஒரு மகளிர் சக்திக்கான ஒரு பெண்கள் சக்திக்கு ஒரு எவ்வளவு ஒரு ஆண்டுகளாக இந்த சேவையில ஒரு மாபெரும் சேவையில ஈடுபட்டிருக்கிற அவங்கள பார்ப்பதே வந்து பிளெஸ்ஸிங்ஸ்.
அதான் அந்த 80 வருஷமா. ம்.
அவங்களுடைய வழி, அவங்களுடைய அந்த எங்க பார்த்தாலும் வந்து அவர்கள் சொல்கின்ற அந்த கருத்துக்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமா வந்து பெண்கள் சக்திக்கு வந்து அவங்க தான் வந்து எடுத்துக்காட்டுன்னு நான் சொல்லணும். அவர்களுடைய வழியில நம்ம எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணோம்னா கட்டாயமா வந்து மகளிர் சக்தி மகத்தான ஒரு பெருமை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப என்ன சொல்றதுன்னா இது ஒரு பாக்கியம்னு நான் சொல்லுவேன்.
சிஸ்டர், எனக்கு ஒரு இன்னொரு விஷயம் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய இந்த படிப்படியான இந்த முன்னேற்றம், நீங்க வந்து மெடிடேஷனை பத்தி சொல்றீங்க, தியானம் இம்பார்ட்டன்ட் சொல்றீங்க, சுத்தமா இருக்கணுன்றது வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ உங்களுடைய ஆரம்ப காலத்துல இருந்தே நீங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி, அப்புறம் வேல்யூஸ், அதாவது இந்த மாரல் வேல்யூஸ், அதாவது மனிதர்களுக்கு வந்து மனிதர்களா இருக்கிறதுக்கான அந்த முக்கியமான அந்த பண்புகள், குணநலன்கள், அதெல்லாம் உங்களுக்கு வந்து முன்னாடில இருந்து கிடைச்சிட்டு வந்திருக்குன்றது உங்களுக்கு உங்களை பார்த்தாலே தெரியுது, உங்க பேச்சுல இருந்து தெரியுது. இந்த கால மாணவர்களுக்கு இந்த வேல்யூஸ்க்கோட வேல்யூ தெரியல. அந்த பண்புகள், மனிதனா இருக்கணும்னா நற்பண்புகள், அந்த குணங்கள் இருக்கணும் அப்படின்றது வந்து கம்மியாகிட்டே போகுது. இப்போ அந்த வேல்யூ எஜுகேஷன், அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆத்மீக அந்த ஞானம், இதை வந்து கல்வி கரிக்குலத்துல கட்டாய பாடமா ஆக்கணும் அப்படின்னு சில மேதைகள் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன ஒரு துணைவேந்தரா?
வேல்யூ எஜுகேஷன் வந்து is valuable அப்படின்னு சொல்லலாம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா it is valuable.
ஆமா.
அதை வந்து நம்ம எதையும் ஈக்குவேட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து பண்புகள், கல்வி மட்டும் இருந்தா போராது. ஒரு மனிதனை வந்து ஒரு முழுமையாக மாற்றுவதற்கு கல்வியோடு சேர்ந்த இந்த மாரல் வேல்யூஸு, பண்புகள், எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் பேரண்ட்ஸ்க்கும் இருக்கு, டீச்சர்ஸ்க்கும் இருக்கு.
ம்.
இன்னைக்கு அதை கேட்டுக்கொள்வதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் மாணவர்கள் நிச்சயமா அதுக்கு வந்து முன்வர வேண்டும். நான் அதை தான் அடிக்கடி சொல்லுவேன், மாணவர்கள் நினைத்தால்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற யூத் அவங்க தான் வந்து எதிர்கால இந்தியாவை உருவாக்க போகின்ற ஒரு சிற்பிகள், ஒரு தூண்கள்.
ம். தூண்களாக இருக்கிறார்கள். ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வந்து யார் அர்ப்பணித்து செயல்பட போறாங்கன்னா இளைஞர்கள் தான்.
ம்.
ஸோ கட்டாயமா வந்து இதை அவங்க ஃபாலோ பண்ணணும், பண்ணுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
கல்வியோட கரிக்குலத்துல அதை ஆட் பண்ணணும், அதை சேர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு
நிச்சயமா வேல்யூ எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு காம்பனண்ட் வந்து கரிக்குலத்துல ஒரு அடிஷனா இருக்கும் பொழுது அதுக்கே வேல்யூ அதிகம்தான். ஸோ கட்டாயமா அந்த மாதிரி இருக்கணும். இங்கே நான் அந்த கோர்சஸ்லாம் பார்த்தேன். நீங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகத்தோடு இணைந்து நீங்கள் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் நடத்துகிற இந்த கோர்சஸை வந்து எடுத்து படிக்கும் பொழுது தன்னால் வந்து அதில் இருக்கிற நம்ம கருத்துக்கள், அதில் இருக்கிற அந்த கரிக்குலம் கண்டென்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த குணங்கள், இந்த பண்புகள் நம்மை வந்து சேரும்.
பிரம்மகுமாரி, அப்போ உங்களுடைய ஒரு விஷயமா ஒரு உங்களுடைய ஒரு ஆப்ஷன்னா காலேஜஸ்லயும் ஸ்கூல்ஸ்லயும் வேல்யூ எஜுகேஷனை சேர்க்கலாம் அப்படின்னு.
கட்டாயமா இளம் வயதிலேயே இதை வந்து நம்ம வந்து இந்த வேல்யூ எஜுகேஷன் இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, முக்கியத்துவத்தை வந்து நம்ம ஆசிரியர்களும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள், பெரியோர்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாமும் நம்ம இளைஞர்கள் வந்து நிச்சயமா கேட்பாங்க. ஏன்னா நம்ம நாட்டினுடைய இளைஞர்கள் வந்து சக்தி, இளைஞர்கள் சக்தி வந்து ஒரு எப்படி சொல்லலாம்னா ஒரு அணிவகுப்பாக அவர்கள் திரண்டு ஒரு மாபெரும் சக்தியாக அவர்கள் உருவாகினால் நாட்டினுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு அடிப்படை ஃபவுண்டேஷன் யாருன்னா இவங்க தான்.
ம்.
மாணவர்கள் பள்ளியிலேருந்து ஆரம்பித்து, காலேஜிலேருந்து ஆரம்பித்து, அப்புறம் ஆராய்ச்சி வரைக்கும், பள்ளி படிப்பு முதல் ஆராய்ச்சி வரை சொல்லலாம்.
ம். ம்.
ஸோ இப்படிப்பட்ட இந்த நிலையில வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து இந்த ஒரு வேல்யூ எஜுகேஷன் காம்பனண்ட் வந்து வரும்பொழுது கட்டாயமாக அவர்கள் செய்கின்ற செயல்கள் சிறப்பாக இருக்கும். ஒரு ஈடுபாட்டோடு எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய மெசேஜாக, கருத்தாக இன்னைக்கு நான் சொல்லிக்கொள்வதில் மிகுந்த மிகுந்த மனம் மகிழ்ச்சியோடு நான் இதை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சி சான்றோர் நேர்காணல் நிகழ்ச்சிக்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு மகிழ்ச்சி அடைகிறேன்.
உங்களுடைய இவ்வளவு பிஸியான இந்த சமயத்துலயும் இங்க வந்து உங்களுடைய அந்த கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு உங்களோட உறுதியான ஒரு ஒரு ப்ரொபோசலை வந்து நீங்க மற்றவங்களுக்கும் சொல்லியிருக்கீங்க. இந்த வேல்யூ எஜுகேஷன், அப்புறம் ஸ்பிரிச்சுவாலிட்டி, தியான பயிற்சி, மெடிடேஷன், இதெல்லாம் வந்து மாணவர்களோட வாழ்க்கையில ஒரு முக்கிய பங்கா இருக்கணும் அப்படின்றத, அது ஏன் முக்கியம் அப்படின்றதையும் நல்லா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.